இப்போ நான் யார், எங்கேருந்து வந்தேன், மறுபடியும் நான் எங்கே போக போகிறேன், இது எதுவுமே எனக்கு தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னோட எய்முங்க குரு பெருமானே.
ம். இப்போ இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா என்ன பண்ண, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், மீதி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஒன்று ஒன்றா தேடி அலையணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு கால நேரமும் தேவையில்லை. நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீ கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே விடை வந்துடும். நீ யாருன்னே தெரியலன்னும் போது மற்றவங்களை எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? அதனால் நீ யாருன்னு தெரிஞ்சுக்கினீன்னா மற்ற எல்லாமே யார் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரியா? ம்.
மனக்குழப்பமாகவே இருக்கு.
உன் குணம்தான் குழப்பமாக இருக்குது, மனம் தெளிவாக இருக்குது, குணம்தான் சேராக இருக்குது. மனன்ற வெண்மை நிறத்தில் தூயமான மனமே சிவம், மனமே குரு. புரியுதா? அது எப்பயுமே தூய்மையாக இருக்கும். ஆனால் அது கலங்கப்பட்டு இருக்குது. எதால்? குணன்ற சேற்றால். குணம்தான் இப்போ சேற்றாக இருக்குது இல்லையா? குணம்தான் இப்போ அழுக்காக இருக்குது. அழுக்கு தெளிவு பண்ணிட்டா தெளிவு, தெளிவான மனம் என்னன்றது புரியும். இந்த மனம் என்பது பெரிய சப்ஜெக்ட். யாராதோ எப்படி எப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் மனம்தான் காரணம். ஒரு காலமும் மனம் காரணம் இல்லை, குணம்தான் காரணம். மனம் கர்த்தாவாக இருக்குது, குணம் காரணமாக இருக்குது, மனம் கர்த்தாவாக இருக்குது. கர்த்தானா கடவுள், இறைவன், காப்பவர், இதுவாக இருக்குது. அதனால் அப்போ செம்மை இல்லாமல் இருந்து எது இருக்குது? அவரவர் குணம், கேரக்டர், தன்மை, இதுதான் மாறுபட்டு இருக்குது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் குணம்தான் மாறுபட்டு இருக்குமே தவிர மனம் மாறுபடாத ஒன்று இருப்பது எதுவானால் மனம்தான். இந்த மனம் எல்லோருக்குள்ளேயுமே ஒரே நிலைப்பாட்டில் சிவமாக இருக்குது. இது பெரிய சப்ஜெக்டு. அது ஏற்கனவே பழைய வீடியோலெல்லாம் பேசியிருக்கிறேன். மனம்னா என்னன்றதை நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.